அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் பேதமை. பேதமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போகவிடல். அறியாமை என்பது என்னவென்றால் பல தீமைகளை வருவிப்பதோடு பல நன்மைகளை இழக்க செய்கிறது. அறிவால் பெறக்கூடிய லாபம் ஊதியம், மற்றவையெல்லாம் லாபமில்லாத ஊதியம் லஞ்சமே என்ற ஆறுமுகப் பெருமானே. பேதமை என்பது விவேகமற்ற செயல். அறிவற்ற செயலை அறியாமை என்கின்றோம். ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்யாது கேடான செயல்களை செய்வது, சோம்பலில் திளைப்பது போன்றவை அறிவின்மை. அறியாமையை தீர்த்து கொள்ள முடியும். எவ்வாறு எனில் அறிய அறிய அறியாமை நீங்கிவிடும். அறியாமை என்பது தவறல்ல, ஆனால் அதை போக்கிக் கொள்ளாமல் இருப்பதே தவறு. ஞானத்தை தேடாத அறிவீனத்திற்கு தண்டனையே சரியான மருந்து. எதற்கும் பயனற்று போகும் உடலுக்கு உழைப்பை தராமல் அசதியை கருத்தில் கொண்டு நற்செயலை செய்யாது இருப்பது மடமை என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். அறிவுக்கான கிளைகள் நூற்றுக்கு மேற்பட்டதாகும். அறிவை அளப்பதே இயலாத ஒன்று. ஆனால் அறியாமையை அளந்து விடுவது எளிது. ஈட்டத் தெரிந்த பணத்தை காக்கத் தெரியவில்லை, காக்கத் தெரிந்த பணத்தை நற்செயலுக்கு பயன்படுத்த தெரியவில்லை. இதுவும் ஒரு அறியாமையே. ஒன்றிலும் தெளிவற்ற பிறிதறியாத தெரியாத தான் கருதுவதே சரியென்ற மயக்கத்திலேயே வாழ்கின்றவன் முழுமையான அறியாமையில் வாழ்கின்றவன் ஆவான். குருவினால் மட்டுமே ஒருவனது அறியாமையை போக்க முடியும், அறிவை வளர்க்க முடியும், நற்செயல்களை செய்ய வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும். குருவின் உன்னத ஞானத்தை சாதாரண மனிதர்களாலும் பெற முடியும் என்று உணர்ந்து அறிந்து வாழ்ந்து வாழ வைத்து கொண்டிருப்பவர் நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள். உண்மை குரு பக்தியே உயர்வு தரும். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.